கடாரத்தரசன் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. சதியும் விதியும். விடியல் இதோ அதோ என்றிருந்த வேளை. ஏதோ பயங்கர கனவின் விளைவால் உறக்கத்தை தொலைத்திருந்த நித்திலன் விழித்திருப்பது தான் மாத்திரமல்ல என்று விரைவிலேயே அறிந்து கொண்டான். தாங்கள் படுத்திருந்த குகை பகுதியை தாண்டி வேறொரு இடத்தில் சிறு ஒளி தென்பட்டதுடன் மெல்லியதாக பேச்சொலியும் கேட்டதும் நித்திலன் விரைத்து நிமிர்ந்து அமர்ந்தான். மெல்ல எழுந்து உள்ளே பார்த்தான். மன்னரின் படுக்கை வெறுமையாக கிடந்தது. அப்படியென்றால் அங்கே பேசிக்கொண்டிருப்பது மன்னர்தான். ஆனால் யாருடன்? இந்த வேளையில் இங்கு யாரால் வர முடியும்? மித்ராவை பார்த்தான். ஒரு ஓரத்தில் பட்டு கன்னத்துக்கு தன் பஞ்சன்ன விரல்களை கொடுத்து சிறு பிள்ளை போல உறங்கிக் கொண்டிருந்தாள். ஒரு புன்னகையோடு பார்வையை விலக்கி தொலைவில் போட்டான். அங்கே சாமன் வாய் பிளந்த உறக்கத்திலிருந்தான். அவனால் மித்ராவுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று உறுதி செய்து கொண்டவன் எழுந்தான். அருகே கணுக்கால் தொட்டு ஓடிய தெளிந்த நீரை சிறிது அள்ளி எடுத்து முகம் கழுவிக்கொண்டு ஒலி துடைத்த நடையில் ஒலி வந்த திக்கில் நடந்தான் நித்திலன். பேச்சொலி தெளிவாக கேட்ட இடத்தில் சற்றே நிதானித்தான். அருகே செல்லலாமா அல்லது இங்கிருந்தே கேட்கலாமா? அது சரியா? பேசிக்கொண்டிருப்பது மன்னராக இருக்கும் பட்சத்தில் தான் செய்வது ஒற்றறிதல் போல் ஆகிவிடாதா? மன்னர் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை கெட்டுவிடாதா? தனக்குத்தானே விவாதித்து கொண்டிருந்த வேளையில் பின்னிருந்து சீறி வந்தது குரல். நினைத்தேன், பாம்பு பழுதானது எப்படி என்று இரவெல்லாம் நினைத்தேன். பாம்புதான் என்று நிரூபித்து விட்டீரல்லவா? கசந்த குரலில் கிசுகிசுத்தாள் மித்ரா. கலைந்த கூந்தல் கண்டபடி முகத்தில் அலைந்து கிடந்த போதும் மயக்கமூட்டும் அழகோடு இத்தனை அருகில் வந்து நிற்கத்தான் வேண்டுமா? நான் பெரிதாக எதையும் கேட்கவில்லை. அப்படிப்பட்ட எண்ணத்துடன் வரவில்லை என்று சொன்னால் நீ நம்ப போவதும் இல்லை. ஆனால் பேசிக்கொண்டிருப்பது யாரென்றும் என்னவென்றும் அறியும் ஆவல் உனக்கு இல்லை என்றா சொல்கிறாய்? கண்கள் பளிச்சிட அவன் கேட்கவும் அவள் முறைத்தாள். ஏன் ஆசை காட்டி என்னையும் உம்மோடு கூட்டு சேர்க்க முயல்கிறீரா? முடிந்த மட்டும் தனிந்த குரலில் பேசிய போதும் இவர்கள் பேசியது கேட்டுவிட்டது போல குகைக்குள்ளிருந்து கணீரென்று வந்தது அக்குரல். யாரங்கே என்று. நான் தான் அரசே. இழுத்து பிடித்த துணிவோடு குகையின் முகப்புக்கு சென்றவன் விரைத்தான். தாங்களா என்றான். மன்னரை கண்டவன் இப்படி விரைப்பானேன்? ஒரு பக்கம் என்றாலும் நித்திலனின் முகத்தில் தெரிந்த வியப்பு மித்ராவின் ஆவலையும் தூண்டிவிடவே நானும் தான் அரசே என்றபடி வேகமாய் அவன் அருகே சென்றாள். நிமிர்ந்து மன்னிப்பு கோரும் பாவனையில் பார்த்தவள் அரசருக்கு அருகே மிகவும் இலகுவாய் அமர்ந்திருந்தவரை கண்டாள். திடுக்கிட்ட பார்வையில் கூடிய பயமும் ஐயமும் மன்னர் அவர் தோளோடு அணைத்த விதத்தில் பறந்துவிட அடுத்த நொடி தன்னையும் தன் அருகே வாய்பிளந்து நிற்பவனையும் நாட்டின் மன்னவனையும் கூட மறந்தாள். முகத்தில் விரிந்த வெண் தாமரையை கொணர்ந்தவள் கண்ணீர் மல்க ஓடினாள். அப்பா என்று அரைக்கூவல் விடுத்தபடி.
மித்ரா எழுந்து ஓடி வந்தவர் தன் அன்பு மகளை அணைத்து கொண்டார். என் அன்பு மகளே, எத்தனை திங்கள்களாகிவிட்டன, எப்படி அம்மா இருக்கிறாய்? கண்ணீர் மல்க பெற்றவரை கட்டி கொண்டவள் துரிதமாய் தன்னை சீர்படுத்தி கொண்டாள். அடுத்து வந்து விழுந்த கேள்விக்கு சரியாக தலை சரித்து சிரித்தாள். என்றோ பார்க்கும் விருந்தினரை கேட்கும் பாவனையில்தான் பெற்ற மகளையும் கேட்க வேண்டிய கவலைக்குரிய நிலை உமக்கு. பாவம்தான் அப்பா நீங்கள். பெரியவர் இருவரும் சிரிக்கவும் அப்போதுதான் சுய நினைவு அடைந்தவனாய் நித்திலன் கேட்டான், இவரா உன் தந்தை? இவரா அபராஜிதர் என்று. வா நித்திலங்குமரா, நானே அழைத்து வர வேண்டியது நீயாகவே வந்துவிட்டாய். ஆனால் இங்கே நீ வந்ததாய் மன்னர் சொன்னதுமே நிழல் போல இவளும் வந்திருப்பாள் என்று நினைத்தேன். சிரித்த நித்தியகலா வல்லபர் என்கிற அபராஜிதரை பார்த்து முறைத்தாள் மித்ரா. அதற்கில்லை அம்மா, உன்னை பற்றி எனக்கு தானே அதிகம் தெரியும். தக்கோலத்திலேயே நீ என்னை தொடர்ந்தது நான் அறிவேன். நித்திலன் கடக நகரம் கிளம்பிய போதிருந்து அவனை நீ நிழலாக தொடர்ந்தது அறிந்ததுமே உன் நோக்கமும் புரிந்து கொண்டேன். அதன் பிறகு உன் நடமாட்டத்தை நானும் கண்காணித்து கொண்டுதான் இருந்தேன். எப்படியும் நீ என்னை தேடி கண்டுபிடித்து விடுவாய் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். என் நம்பிக்கையை வீணாக்கவில்லை நீ. என்ன, உங்களுக்கும் எனக்கும் இருந்த தொடர்பு இவளுக்கு எப்படி தெரியும்? நீங்கள்தான் வல்லபர் என்று அவளுக்கு முன்பே தெரியுமா? இல்லை குமாரரே, வல்லபர் என்ற பெயர் புதிது. அது என்னை ஐயத்துக்கு உள்ளாக்கவில்லை. எப்படியும் சோழ நாட்டு தூதுவனான நீங்கள் என் தந்தையை சந்திப்பீர்கள் என்று எண்ணித்தான் உம்மை பின்தொடர்ந்தேன். அந்த பொழுதுக்காக காத்திருந்தேன். ஆனால் கடக நகரத்தில் சீதையை பற்றி நீர் பேசத் தொடங்கியதுமே எனக்கு ஐயம் தெளிந்துவிட்டது. ஓ, என் தந்தை வணிகத்துக்கு அடுத்தபடியாய் நாடக கலையிலும் ஒப்பனை கலையிலும் தேர்ச்சி பெற்றவர். அதிலும் பெண்ணுருவம் கொண்டு பிறரை ஏய்ப்பதில் அவருக்கு அலாதி விருப்பம் உண்டு என்று எனக்கு தெரியும். இன்னும் சில காரணங்களை சேர்த்து பார்த்தேன். ஒன்றும் ஒன்றும் இரண்டானது. அன்று மாலை தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்தில் மாட்டிக்கொண்டிருக்காவிட்டால் உங்கள் இருவரையும் அந்த ரகசிய சந்திப்பிலேயே பிடித்திருப்பேன். ஆனால் அது தவறி போனதும் சரி, உங்களை பின்பற்றினால் எப்படியும் என் தந்தையை கண்டு கொள்ளலாம் என்றுதான் இதோ இவ்வளவு தூரம் பயணித்தேன். ஆனால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள் அப்பா, நான் உங்களை என்ன நினைத்தாய்? சொந்த மண்ணுக்கு எதிராய் சதியில் ஈடுபட்டதாக எண்ணிக்கொண்டாய், அப்படித்தானே மித்ரா? அப்பா, தந்தை சொன்னதும் தலை கவிழ்ந்தாள் மித்ரா. தங்கள் அறையின் கீழுள்ள நிலவரையில் கிடந்த சில பொருட்கள் தங்களை சோழ நாட்டு ஒற்றன் என்று என்னை எண்ண வைத்துவிட்டன. அதை அதை என்னால் தாங்க முடியவில்லை. அங்கே கண்ட ஓலைப்படி சோழ நாட்டிலிருந்து வரும் ஒற்றனுக்காக நானும் காத்திருந்தேன். குமாரர் வந்தது முதல் ஐயம் ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொண்டார். அவரை தொடர்ந்தேன். அவரிடம் ஓலை இருப்பது அறிந்ததுமே அவர்தான் ஒற்றன் என்பதையும் உறுதி செய்து கொண்டேன். ஆனால் அவரை கொன்று ஓலையை கைப்பற்ற துடித்த அந்த சதிகாரர்களை கண்டதும் ஒருபுறம் குழப்பமாக இருந்தது. எனினும் நீங்கள் சோழ இளவலோடும் இந்த குமாரரோடும் அவர் தந்தையோடும் சேர்ந்து கொண்டு நமது அரசருக்கு எதிராக துரோகம் செய்வதாக அதற்காகவே என்னிடமிருந்து கூட மறைந்திருப்பதாக எண்ணினேன். என்னை மன்னியுங்கள் தந்தையே. பரவாயில்லை மகளே, ஓரளவு சரியாகவே கணித்திருக்கிறாய். நானும் சோழ நாட்டு ஒற்றன்தான். ஆனால் ஒற்றன் என்று சொல்வதை விட தூதுவன் என்றால் சரியாக இருக்கும். ஆமாம் அம்மா, சோழ சக்கரவர்த்தி ஸ்ரீ ஸ்ரீ ராஜேந்திர தேவரே நேரடியாய் இந்த காரியமாய் என்னை நியமித்தார். அது பெரிய கதை. அபராஜிதரே, தன் நாட்டுக்கு எதிராய் சதியில் இருப்பது தந்தை என்றாலும் எதிர்க்க துணிந்தவள் எத்தனை அருமையான பெண் உமக்கு பார்த்தீரா? மன்னர் உண்மையான மகிழ்ச்சியில் மித்ராவை பார்த்து புன்னகைத்தார். பெருமிதம் மின்ன மீண்டும் தலை கவிழ்ந்து கொண்டாள் மித்ரா. தொடர்ந்த மௌனத்தில் நித்திலனின் மீது அனைவரது பார்வையும் பாய்ந்தது. அவன் அனைவரையும் தன் பார்வையால் அளந்தபடி புருவஞ்சுருக்கி நின்றான். தோரணையில் சற்றே எச்சரிக்கை தென்பட்டது. அதை கண்ட மன்னர் சிரித்தபடி, என்ன குமரா, பலமான யோசனையாக இருக்கிறதே. எதிரி நாட்டினர் இப்படி ஒன்று கூடிவிட்டனரே, சோழ நாட்டுக்கு என்ன பாதிப்பு நேருமோ என்று பயந்து போனாயா? இல்லை வேந்தே, மிடுக்குடன் உரைத்தவன் வல்லபரை பார்த்து மேலும் உரைத்தான். இன்னும் எத்தனை ரகசியங்களை நீங்கள் அந்த மண்டைக்குள்ளே மறைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன் வல்லபரே. இனி உனக்கு மறைக்க எதுவும் இல்லை. இன்னும் தெளியாத அவன் முகபாவத்தை கண்டு, சொல் நித்திலா, உனக்கு என்ன தெரிய வேண்டும்? மனதில் என்ன தோன்றுகிறது? தோன்றுவதற்கென்ன? முடிந்திருந்தால் இந்த விசித்திரமான அவைக்கு மலர்ந்த முகத்தோடு சோழேந்திரர் ராஜாதிராஜரும், ஏன் என் பெருமைக்குரிய மன்னர் சோழ சக்கரவர்த்தி ஸ்ரீ ஸ்ரீ ராஜேந்திர உடையாரும் கூட தயக்கமின்றி வந்திருப்பார் என்றுதான் தோன்றுகிறது. மனதை மறைக்காமல் சிரித்தார் மன்னர். இந்த குழப்பத்தில் நீங்களும் என் தந்தையும் நுழைந்தது எப்படி? வல்லபர் நித்திலனை பார்த்து துவங்கினார். உனக்கு முதலில் இருந்தே சொன்னால்தான் விளங்கும். நித்திலங்குமரா, இந்த கதைக்குள் நானும் உன் தந்தையும் நுழைந்தது இன்று நேற்றல்ல, சில ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே. சோழ தேசத்தின் கப்பல் பரிசில் கொண்டு சென்ற தூதுக்குழு சீனம் சென்று திரும்பியதிலிருந்து கால கணக்கு சரியா தந்தையே என்றாள் மித்ரா. அவளை பார்த்து கண்களில் ஒளி மின்ன, மிகச்சரி மிகச்சரி என்றார் வல்லபர். அத்தோடு சோழ தூதன் கொல்லப்பட்டதையும் சேர்த்துக்கொள் என்றான் நித்திலன். நித்திலன் வினோத குரலில் சொல்லவும் மித்ரா அதிர்ந்தாள். இதென்ன புதுக்கதை? கதையல்ல மகளே, நித்திலன் குமரன் சொல்வது உண்மை. முதல் சோழ தூது குழுவோடு சீனம் சென்ற ஸ்ரீவிஜய குழுவில் நானும் இருந்தேன். அப்போது அங்கே நடந்த எதுவுமே எனக்கு தவறாக தெரியவில்லை. ஆனால் இரண்டாம் முறை பரஞ்சோதி வந்தான். பரஞ்சோதியை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இளமையின் துருதுருப்பும் புத்தி கூர்மையும். அவன் இங்கே இருக்கையில் நம் மாளிகைக்கு அடிக்கடி வந்து போவான். நீ அப்போது இங்கே இல்லை, பண்ணையில் உன் அத்தை வீட்டில் இருந்தாய். அவன் பல குழப்பங்களை என் மீது திணித்துவிட்டு போனான். சீனத்திலிருந்து திரும்பியதும் இது குறித்து மேலும் பேச வேண்டும் என்று சொல்லிச் சென்றான். சென்றவன் திரும்பவே இல்லை. ஏதோ சிறு வயது கற்பனை மிகவே ஏதேதோ உளறிவிட்டான் என்று நானும் இது குறித்து மறந்துவிட்டேன். சில காலமும் கழிந்தது.
இந்த சமயத்தில்தான் அது நடந்தது. கடாரத்தரையருக்கு எதிராக மண்ணாசை கொண்ட சோழர்கள் சதி செய்வதாக நமது மன்னருக்கும், கடாரத்தரையர் வர்த்தக மேலாண்மைக்காக சதி செய்வதாக சோழ சக்கரவர்த்திக்கும் தவறான செய்திகள் சென்றடைந்தன. சுலைமான் என் நண்பன் நாகை விகாரையின் பிக்கு யோகசாரர் கொலை பற்றியும் அவர் எழுதியதாக சொல்லப்பட்ட ஓலை குறித்தும் எனக்கு சொன்னது அவன்தான். முதலில் அவன் எழுதிய ஓலையை படித்ததும் எனக்கு தலையே வெடித்துவிடும் போல் இருந்தது. உண்மையில் கடாரத்தரையர் சதி செய்திருப்பாரா என்ற ஐயம் வேறு எழத் துவங்கியது. இது குறித்து என்ன செய்வது என்று எனக்கு விளங்கவே இல்லை. வெறும் வணிகன் நான் என்ன செய்ய முடியும்? ஆனால் நான் ஏதும் செய்யும் முன்பே படையெடுப்பு நடந்தது. எத்தனை கொடிய சதி இது! மித்ரா அதிர்ந்திருந்தாள். வல்லபர் தொடர்ந்தார். படையெடுப்பு முடிந்தபோது நான் சோர்ந்து போயிருந்தேன். எனக்கு கிடைத்த செய்தியை கிடைத்த நேரத்திலேயே மன்னரிடம் சேர்ப்பித்திருந்தால் போரை தடுத்திருக்கலாமோ என்ற குற்ற உணர்வில் மருகினேன். மன்னரின் இருப்பிடம் குறித்து வேறு ஒன்றும் புலப்படவில்லை. அப்போதுதான் உன் தந்தை என்னை நேரில் வந்து சந்தித்தார். நடுவில் இருந்த குழப்பங்களை தவிர்த்தால் நானும் உன் தந்தையும் நல்ல நண்பர்கள். இந்த அலர்களின் காரணமாய் சரியாக பேசாமல் இருந்தோம். படையெடுப்புக்கு பிறகு சோழ நாட்டு வணிக அதிகாரியாக இங்கே பதவியில் அமர்ந்த சில காலத்திலேயே உன் தந்தைக்கும் சந்தேகங்கள் எழத் துவங்கி இருக்கின்றன. அதனால் என்னை சந்தித்து தமக்கிருந்த ஐயங்களை தெரிவித்தார். நானும் உன் தந்தையும் கலந்து பேசி அவர் கொடுத்தனுப்பிய ஓலை மூலமாக சோழ நாடு சென்றேன். உங்கள் அரசரையும் சந்தித்தேன். சோழ சக்கரவர்த்தியுடனான தனது சந்திப்பை நினைவு கூர்ந்தவர் முகத்தில் புலகாங்கிதம் தெளிவாக தெரிந்தது. படையெடுப்பு முடிந்த பிறகுதான் இது திட்டமிட்ட சதி என்பதும் ஐயம் திரிவர மன்னர் ராஜேந்திரருக்கும் தெரிந்தது. அந்த பெருவேந்தனின் நல் மனதை புரிந்து கொள்ள அந்த ஒரு சந்திப்பே போதுமானதாக இருந்தது. குமரா, நான் சென்ற வேளை அன்றுதான் நாகை விகாரியின் பிக்கு ஜெயபாலர் மறைந்த தலைமை பிக்கு யோகசாரர் எழுதிய உண்மை ஓலையை சபையில் தந்த நாள் என்றவர் அங்கே நடந்த விபரம் சொன்னார். சற்று நேரம் அங்கே பேச்சே எழும்பவில்லை. வல்லபர் தொடர்ந்தார். அன்று உண்மை உணர்கையில் மன்னர் துடித்த காட்சி என் கண் முன்பே நிற்கிறது குமரா. பிழையான தீர்ப்பெழுதி பெரும் பழி கொண்டதால் மீளா துயரில் துடித்ததாக பாண்டிய மன்னரின் கதை ஒன்றை சொல்வார்களே, அதை அன்று ராஜேந்திரரிடம் நேரில் கண்டேன். போரென்றால் எப்படியோ இந்த படையெடுப்பை பொறுத்தவரை தவறான செய்தியால் ஒரு நட்பை இழந்து விட்டதை எண்ணி, ஒரு நல்ல நண்பனை காயப்படுத்திவிட்டதை எண்ணி, அப்படி ஒரு தவறை தான் இழைத்ததை எண்ணி அவர் பட்ட வேதனை. போதும் அபராஜிதரே. சங்கிரமர் முகத்தில் படிந்த கவலையும் குரலில் தென்பட்ட அதிர்வும் அனைவரையுமே திகைப்பில் ஆழ்த்தியது. கண்டு பழகி களிப்புறவில்லை எனினும் ஒருவர் மீது ஒருவர் வளர்த்து கொண்ட மதிப்பு, ஒருவர் பட்ட துன்பத்தை மற்றவரால் கேட்கவும் முடியவில்லையே. அதுவும் இத்தனைக்கும் பிறகும் இது சாத்தியம்தானா? அப்படியென்றால் இருவருமே ஒருவர் பால் ஒருவர் எத்தனை மதிப்பு வைத்திருக்க வேண்டும்? இவர்களுக்கு மத்தியிலா போர் மூள வேண்டும்?
நிலைமையை சீராக்க கதையை தொடர்ந்தார் வல்லபர். சோழ சக்கரவர்த்தி ராஜேந்திரர் என்னை பெரும் பொறுப்போடு இங்கே அனுப்பி வைத்தார். மறைந்து உறையும் தன் அன்பு நண்பரின் நலம் கண்டுணர்ந்து செய்தி அனுப்ப வேண்டியது எனது முதல் பணி. மறைந்து கிடக்கும் சதியின் திரையை விலக்குவது அடுத்த பணி. இதே முடிவோடுதான் இளவரசர் ராஜாதிராஜரும் இங்கே அனுப்பப்பட்டார். பல வேடம் புனைந்து எங்கள் மன்னரின் இருப்பிடம் தேடி அலைந்தேன். இதற்குள் சோழ சக்கரவர்த்திக்கு போர்க்கைதியாக சிறையில் இருக்கும் எங்கள் மன்னரின் அந்தரங்க சாரதியின் மூலமாக அவரது இருப்பிடம் குறித்து மிக தெளிவாக செய்தி கிடைத்துவிட்டது. இந்த இடம் பற்றிய குறிப்பை எங்களுக்கு அனுப்பி தந்தார் உன் மூலமாக. நீளமாக சொல்லி முடித்தார் அபராஜிதர். அதுவரை கேட்ட கதையிலிருந்தே தன் ஐயங்கள் பலவற்றிற்கும் விடை அறிந்தவன் இன்னும் ஒரே ஒரு கேள்விக்குத்தான் விடையின்றி விழித்தான். வல்லபரே, இத்தனைக்கு பிறகும் எதிரியை அடையாளம் காண முடியாததுதான் எனக்கு வியப்பாக இருக்கிறது. அல்லது எனக்கு மட்டும்தான் அந்த வியப்போ? சந்தேகமாக அவன் விழிக்கவும் வல்லபர் சிரித்தார். மன்னரும் அந்த சிரிப்பில் இணைந்து கொண்டார். சில சமயங்களில் உண்மையை உண்மை என்று ஒப்பவே சரியான ஆதாரம் வேண்டியிருக்கிறது. அதற்காக காத்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த நிலையும் முடிவிற்கு வந்துவிட்டது. எதிரிக்கு எதிராக பலமான ஆதாரங்கள் கிடைத்துவிடும் என்று நம்புகிறோம். எதிரியின் முகம் தெரிகிறது. இப்போதைக்கு உரக்க அழைக்க முடியாத நிலையில் இருக்கிறோம். சரியா? மிகச் சரியாக சொன்னாய் குமரா. முகம் தெரிகிறது, அது தலைப்பாகையுடன் சிரிக்கிறது என்றான் நித்திலன். நித்திலன் தலைப்பாகை என்று குறிப்பிட்டதும் அது என்ன தலைப்பாகை என்று வினவினார் மன்னர். நித்திலங்குமரனும் சுலைமானுடன் நடந்த நிகழ்வை விவரித்தான். சோழ நாட்டிலிருந்து கடாரம் புக களமேறிய சுலைமானை அந்த தலைப்பாகைக்காரன் களத்திலேயே வைத்து கொன்று கடலில் வீசி இருக்க வேண்டும். இறுதி கணத்தில் நடந்த போராட்டத்தில் அந்த தலைச்சீராக்காரனின் தலைப்பாகை முத்துச்சரங்களில் ஒன்று சுலைமானின் கைகளில் சிக்குண்டு விட்டது. அது இதோ என்றபடி தன் உடைவாள் உறையுள் பத்திரமாக உறங்கி கிடந்த அந்த குறுஞ்சரத்தை எடுத்து அவர்களின் கண் முன்னே ஆட்டினான் நித்திலன். அனைவரின் கண்களும் வியப்பில் பளபளத்தன. இது அவனுடையதுதான் என்பது நிச்சயமா? அவனை பற்றி சொன்ன அத்தனை பேருமே முதன்மையாக சொல்வது புதுமையான இந்த முத்துச்சர கோவி தாங்கிய அவனது தலைப்பாகைதான். சற்று நேரம் மௌனமாக நின்றனர். மன்னர் புறம் திரும்பிய வல்லவர் மெல்ல குரல் கொடுத்தார். மன்னவா, நான் சொன்னது குறித்து இனி பேசுவதற்கு ஏதுமில்லை அபராஜிதரே. அமைதியாக இருந்து கழிந்த காலம் போதும். இனியும் நான் வாழாவிருப்பது நாட்டுக்கு நல்லதல்ல. அப்படியல்ல அரசே, இளவரசர் ராஜாதிராஜர் உங்களை பத்திரமாக அழைத்து வர எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டார். அதற்காகவே நான் வந்திருக்கிறேன். இந்த நிலையில் நீங்கள் பகிரங்கமாக செல்ல நினைப்பது அவ்வளவு சரியல்லவே. இந்த நாட்டின் பெரும் சொத்து நீங்கள். உங்களை அப்படி தவறாக கணிக்கிறீர்கள் அபராஜிதரே. இந்த நாட்டின் பெருஞ்சொத்து நான் அல்ல, மக்கள்தாம்.
அவர்களின் நலன் கருதியேனும் நான் இன்று மௌனத்தை கலைத்தே ஆக வேண்டும். இருவரும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த நித்திலன் வினவினான், அப்படி உங்களை வெளியில் காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இப்போது என்ன வந்தது அரசே என்று. வந்திருக்கிறது குமரா. சோழ இளவலுக்கு எதிராக சதி. என்னவென்று திட்டமாக தெரியவில்லை எனினும் இது உண்மை. நான் தாமதிக்கும் ஒவ்வொரு கணமும் அவருக்கு ஆபத்தாக முடியலாம். மன்னரின் கூற்றை ஆமோதிப்பது போல வல்லபரும் தலையசைத்தார். அது என்னவென்று எனக்கு தெரியும் என்றான் நித்திலன். என்ன என்றனர் அனைவரும். இளவரசர் ராஜாதிராஜரும் கடாரத்தரையர் பராந்தகரும் இணைந்து காட்சி தர ஒரு விழா ஏற்பாடு செய்யப்படுகிறது. அன்று திடலில் வைத்து இருவரையும் கொன்று விடுவது என முடிவு செய்திருக்கிறார்கள். அது குறித்த சதியில் பல தேசங்களின் மன்னர்களின் அபிமானத்தை பெறவும் முயற்சி நடக்கிறது. முதலில் புரட்சி வெடிக்கும், அதைத் தொடர்ந்து கூட்டணி படை சோழ படையை தாக்கி நசுக்கும். அமைதியான குரலில் உரைத்தான் நித்திலன். ஐயோ, இதென்ன அநியாயம்! அந்த நல்ல மனிதருக்கா இந்த கதி? அரசே, உடனே ஏதாகிலும் செய்யுங்கள். மித்ரா பதறினாள். நித்திலங்குமரன் சிரித்தான். பதற்றம் வேண்டாம் மித்ரா தேவி. வல்லபரே, நீர் அடிக்கடி சொல்வீரே, தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கும் யுத்தம் இதுவென்று. அதன் கடைசி கட்டம் வந்துவிட்டது. அதர்மத்தின் சக்தி குறைந்து விட்டது. இதோ தர்மத்தின் பக்கம் பலம் அதிகரித்து விட்டது. இனி வெற்றி நிச்சயம் நமக்கே. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உண்மைதான் குமரா, வெல்வோம் என்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது. ஆனால் மன்னர் தாங்கள் மறுப்பு சொன்னாமல் எங்கள் திட்டப்படி வர சம்மதிக்க வேண்டும். சரி வல்லபரே, உம் விருப்பப்படியே நாம் இருவரும் கடக நகருக்கு சென்று விடுவோம். நித்திலனும் மித்ராவும் தனஞ்சயரை மீட்டுக்கொண்டு நம்மை கடக நகரில் சந்திக்கட்டும். அதுவும் சரிதான். வெற்றியோடு விரைவில் சந்திப்போம். மித்ராவும் சேர்ந்து கொண்டாள். பத்திரம் மக்களே, ஆபத்து நொடி பொழுதும் உம்மை விட்டு விலகாது. ஆபத்து அது எனக்கும் குமாரருக்கும் பொழுதுபோக்கு இல்லையா குமாரரே? நீ சொன்னால் சரிதான் மித்ரா. அனைவரும் சற்றே நிலை மறந்து சிரித்தனர். அவர்கள் இருந்த குகை பகுதியில் அந்த சத்தம் மோதி எதிரொலித்தது. பக்கம் இருந்த குகையிலோ மௌனம் ஆட்சி செய்தது. சாமன் இருந்த பாறை கூம்பு வெற்றிடமாக கிடந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.